spiritual jothidam tv நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் chevvay peyarchi palankal அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கு உண்டான chevvay peyarchi பலன். இதனால் வரைக்கும் செவ்வாய் மீனராசியில் ராகுவோட சம்பந்தப்பட்டு இருந்தார். மேஷ ராசிக்கு மாறுறார், தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறுகிறார். இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது அப்படின்றத 12 ராசிக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி பொதுவான பலன்கள் கிட்டத்தட்ட ஒரு 41 நாட்கள் இருக்கும். அதாவது 31/5/2024 முதல் 11/7/2024 வரை 1.5 மாதம் இருக்க போவார். அவர் இப்போ 41 நாள் இருக்கார். இதை பற்றி தான் இந்த விரிவாக பொது பலனை சொல்ல போகிறேன். பொதுவாக சொந்த வீட்டுக்கு வர எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் நன்மை தான் செய்யும் அப்படின்றது சாஸ்திர தர்மம். அப்போது இது நாள் வரைக்கும் மீனராசியில ராகுவோட சேர்ந்து இருந்த செவ்வாய் கடுமையான விளைவுகளை கொடுத்துட்டு இருந்தார். ஏன்னா ராகுக்கும் செவ்வாய்க்குமே ஆகாது. ராகு, கேது, சூரியன், சனி இது மாதிரி கிரகங்களுக்கு செவ்வாயோட இணைவோ செவ்வாயோட பார்வையோ கண்டிப்பாக நல்லது செய்யாது. அப்போ ராகுவோட செவ்வாய் இருந்து மீனராசியில இருந்து நிறைய விளைவுகளை, பின் விளைவுகள், விஷ ஜந்துக்கள் பயம், காற்றால் பரவக்கூடிய நோய்கள், நீரால் பரவக்கூடிய நோய்கள், இது மூலியமாகவே இப்போது அது வந்துக்கிட்டு இருந்தது. நம்ம நாட்டுக்கு வரலன்றவல, ஆனால் மற்ற இடங்களுக்கெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருந்தது. இதுதான் உண்மை. இப்போது கொஞ்சம் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா அவர் சொந்த வீட்டுக்கு போகிறார், மேஷராசிக்கு போகிறார். அப்போது மேஷராசியில் அவர் இருக்கும்போது என்ன பொது பலன்கள் எப்படி ஏற்படும்னு கேட்டிங்கனாக்கா, அவர் மேஷராசியில் சொந்த வீட்டில் இருக்கும்போது அவர் படைத்தளபதினு சொல்லக்கூடியவர். அப்போது அந்த படைத்தளபதிக்கு உண்டான சக்தி அவருக்கு வந்து சேரும். அப்போ படைத்தளபதிக்கு ஒரு நேரத்தில் சக்தி எப்போ வந்து சேரும்? அவர் ஏதாவது ஒரு போருக்கு புறப்பட்டாலோ ஒரு சண்டை சச்சரவு தீர்க்க கிளம்பினாலோ தான் அது வரும். அப்போது வீட்லேயும் சரி நாட்டிலேயும் சரி சண்டை சச்சரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும். அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அந்த செவ்வாய் அதுக்குண்டான வேலையை செய்வார். ஆனால் முடிவு சுபமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் நம் இந்திய திருநாட்டிற்கு சித்தர்களுடைய அருள், மகான்களுடைய அருட்கள், இறை சக்தி எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. இந்தியாவிலும் இருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாட்டிலுமே அந்த சக்தி நிறைந்து இருக்கிறது. அதனால் பின்விளைவுகள் அவ்வளவாக வராது. சண்டை மூலம் அபாயம் வரும், ஆனால் வராது இப்படிதான் சொல்ல முடியும். அதனால தான் இந்த பதிவில் இப்படி சொல்லிட்டு வரேன். அந்த பய உணர்வு வரும். எங்கே நம்ம நாட்டுக்கு சண்டை வந்துருமோ, நம்ம யாரும் எதிரி நாட்டு நம்ம மேல படையெடுத்துருவாங்களோ, எங்கே பார்த்தாலும் சண்டை நடந்துட்டு இருக்கே அப்படின்னு பயம் வரும். உள்ளூர் பயங்களை உருவாக்கி கொடுப்பாரே தவிர அது சண்டை வருவதற்கு வாய்ப்பு குறைவு தான். அதுக்குள்ளே நம்ம நாட்டு தலைவர்கள், அரசியல்வாதிகள் எல்லாரும் சேர்ந்து பெரிய ஐநா சபைலாம் இருக்குது, இதுக்குண்டான சண்டை வரத்துக்கு சமாதானம் பண்ணக்கூடிய ஐநா சபை இருக்குது, இதெல்லாமே பண்ணி ஓரளவு குறைச்சிருவாங்க. நம்ம நாட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு குறைவாகத்தானே இருக்கிறது. இது இல்லாமல் பல தலைவர்கள் உருவாகுவார்கள். இந்த மேஷராசியில் செவ்வாய் வரும்போது தலைவராக இது வரைக்கும் இருக்காமல் இருக்கலாம். ஒரு அசோசியேஷன் ஏற்படுத்தி அதில் ஒருத்தர் தலைவராவார், ஒரு மேஷராசியாக கூட இருக்கலாம். அது இல்லாமல் நிர்வாக திறமையில் திறமசாலை வெற்றி பெற்று பரிசு பாராட்டெல்லாம் பெறுவாங்க. நிறைய இடத்துல வந்து ஆராய்ச்சி பண்ணி அது மூலிமா பூமியில் ஆராய்ச்சி, புதையல் சொல்கிறோம் இல்லையா, அதை ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிப்பாங்க. இப்போ கீழடியில் கண்டுபிடிச்சாங்க இல்லையா தொல்லியல் துறையில், அது மாதிரி இந்த காலகட்டத்திலையும் அந்த மாதிரி உண்டான இது வரும். புதையல் கிடைக்கும், அது அரசாங்கத்தை சேரும். தொல்லியல் துறை மூலிமா பல ஆராய்ச்சிகள் நடக்கும். இதெல்லாமே இந்த மேஷராசியில் செவ்வாய் இருக்கும்போது நடக்க போகுது. இது இல்லாமல் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த சொந்த வீட்டிற்கு வந்திருக்கிறபடியால் மண் மனை உயரும், பூமி லாபம் கிடைக்கும். நிறைய இடம் வாங்கி போட்டு வச்சிருப்பீங்க, விற்காம இருக்கும், இப்போ விற்கும், நல்ல விலைக்கு போகும். பொதுவாக ரியல் எஸ்டேட் துறை நல்ல லாபம் பார்க்கும். அப்போ அப்படி உள்ள காலகட்டமாக தான் இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு, பொதுவான பலனாக சொல்லப்படுது. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய் தன்னுடைய ராசியிலிருந்து kadagam, துலாம், viruchigam இந்த மூணு ராசியும் பார்க்கிறார். அப்போ கடகத்தை பார்க்கும் பொழுது, நீர் ராசியான கடகத்தை பார்க்கும் பொழுது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம் இல்லையா, kadagam வந்து நீர் கிரகம் இல்லையா, நான்காம் பார்வையாக பார்க்கும் பொழுது எப்பயுமே சைடு பார்வை தான் பாப கிரகங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. சனி பகவானுக்கு எப்படி மூன்றாம் பார்வை பலமுள்ளதாக அமைந்திருக்கிறதோ அதே மாதிரி தான் செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போது எரிமலை வெடிக்கும், நெருப்பு குழம்புகள் வரும், கடலில் வந்து விழும், கடலில் உள்ள எரிமலை வெடிக்கும், இது மாதிரிலாம் நடக்கும். பூகம்பம் கண்டிப்பாக வரும். இந்த பூமிகாரகன் மேஷத்தில் வந்து அமர்ந்திருக்கள், அதனால் பூகம்பம் வரும். ஒரு சில இடங்கள் வரும், போகும். அதனுண்டான பயமும் நமக்கு தென்பட தெரியும். நிறைய சாலை விபத்துக்கள் நடக்கும். அடிக்கடி பயிறது, ரத்த காயங்கள் ஏற்படுறது, ரத்தம் வர்றது, இதெல்லாமே நடக்கும். என்ன பயமுத்தினே போகிறேன்னு சொல்கிறீங்களா? இல்லை, இதெல்லாமே நடக்கும். ஆனால் பெருவாரியான விஷயத்தில் நடக்காது. நம்ம நாட்டுக்கு அவ்வளோ நடக்காது. இது இறை வழிபாடாலையும் பரிகாரத்தில். அதனால தான் நம்ம இறை வழிபாடு பரிகாரம் சொல்லிட்டு வரோம். அதனால தான் நம்ம மக்கள் வந்து எல்லாம் மீண்டு வராங்க. கொரோனா வந்து கூட எப்படி மீண்டு வந்தாங்க, இந்தியா எப்படி மீண்டு வந்தது, அது மாதிரி தான் நம்ம சொன்னால் கேட்போம். நம்ம பயப்படக்கூடியவங்க, ஆன்மீகத்துக்கும் பயப்படக்கூடியவர்கள் தான் நம்ம. பயபக்தி, பக்தியில பயபக்தி சொல்ல இல்லையா, அந்த பயபக்தி உருவாக்கி கொண்டவர்கள் தான் நம்ம இந்திய நாடு. அதனால் கண்டிப்பாக நமக்கு அவ்வளோ பெரும்பாலும் சேதம் இருக்காது. அதே மாதிரி ஏழாம் பார்வையாக துளாராசியை பார்க்கிறார். துளாராசியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். குற்றவாளிகளுக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். நீண்ட நாளாக கேஸ் போயினே இருக்கும். பெரிய குற்றம் பண்ணிப்பாங்க மக்கள்லாம், என்ன இப்படி பண்ணிட்டானே, விட்டுருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே இப்போ தண்டனை கிடைக்கும். நீதிபதிகள் தன்னுடைய சத்திய வாக்கு தவறாமல் தீர்ப்பு வழங்குவார்கள். அடுத்ததாக விருச்சிகத்தையும் பார்க்கிறார். விருச்சிகத்தை பார்க்கறனால அதுவும் அவருடைய சொந்த வீடு தானே. அதனால விருச்சிகத்தை பார்க்கும்போது கடல் கடந்த வாணிகம் சிறப்படையும். கடல் கடந்த வாணிகம் சிறப்படையும். ஷிப்பிங் மூலியமா ஷிப்பிங்கில் இருக்கவங்களாம் நல்லா டெவலப் ஆவாங்க, நல்லா வருவாங்க. கடல் சீற்றம் அதிகரிக்கும், சுனாமி வருவதற்குண்டான வாய்ப்புகளும் தென்படும். இதெல்லாம் வந்து செவ்வாய் பெயர்ச்சியால் இப்போ மேசராசிக்கு வந்தவுடனே இந்த 41 நாட்கள் கண்டிப்பாக நடக்கும். நல்லதே எடுத்துக்கோங்க. கெட்டதுக்கு வந்து இறை வழிபாடும் பரிகாரம் தான தர்மங்கள் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எல்லாம் நல்லபடியாக தான் நடக்க போகுது. இந்த செவ்வாய் பயிற்சி பலன் மக்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். என்னுடைய உபாசன வீரக மகாவாரை வணங்கி உங்களுக்கு அவங்களுடைய அருள் பருவ கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி, ஓம் மகிஷத்வஜாய வித்மகே சண்டகஸ்தாய திமகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி ஒரு பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி வாழ்த்தி, விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செவ்வாய் பகவானுக்கப்பட்டவர் ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஆறாம் இடத்துலேருந்து 1, 12, 9 இந்த 3 இடத்தையும் பார்க்குறார். பொதுவாக உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் அவர் மேஷத்துக்கு வந்தால் கூட அதுவும் அவருடைய ராசி தான். அதனால் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கனால உங்களுக்கு சத்ரு ஜெயம் கண்டிப்பாக ஏற்படும். சத்ரு ஜெயம் என்ன? விரோதிகள் தொல்லை கொடுத்துன்னு இருப்பாங்க, அது இனிமேல் இருக்காது. இந்த செவ்வாய் பயிற்சியால் அது போயிடும். அப்புறம் வருமா? வராது. எப்பயுமே ஒரு விஷயம் போச்சுன்னா அது கண்டிப்பாக வராது, நல்லதுதான் நடக்கும். அது இல்லாமல் எதிர்மறை எண்ணங்கள் போயிடும், எதிராளிகள் போயிடுவார்கள். இதெல்லாம் போனால் நல்லது தானே, நல்ல விஷயம் தான் நடக்க போகுது உங்களுக்கு. உங்களுக்கு கேட்டதில் உதவி கிடைக்கும், வழக்குகள்லாம் ஜெயமாகும், உடம்பு நல்ல சீர்படும், மருத்துவ பரிசோதனை பண்ணிட்டீங்க, அது மூலிமா தெரிஞ்சு அதில் நல்லா வந்துடுவீங்க. இதெல்லாமே நடக்கும் உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக. இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல நேரங்காலம் நல்லா தான் வந்துட்டுருக்கு. குரு நல்லா இருக்கார். இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு நன்மை தான் நடக்க போகுது. எப்பவுமே பாபகிரகங்கள் 6, 8, 12 வந்தால் நல்லது தான் செய்யும். அந்த வகையில் உங்களுக்கு செவ்வாயுடைய முழு பலனும் கிடைக்க போகுது. அதனால் நீங்கள் நல்லது கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்குறனால உங்களுக்கு வந்து எதிலும் சாதிக்கக்கூடிய அந்த தைரியம் மேலோங்கி வரும். துள்ளி குதிப்பீங்க. நான் அதை பண்ணணும், நான் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவீங்க. இது மாதிரிலாம் செய்வீங்க. அப்போது உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். அவங்க மூலிமா நல்லது நடக்கும். சரி இவன் சொல்கிறானே, இவனை இதில் ஈடுபடுத்தி பார்த்தானா அப்படின்னு ஈடுபடுத்துவாங்க. அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு கைத்தட்டி வரவேற்பாங்க. அதனால் இதனால வரைக்கும் தெரியாமல் இருந்தேன் அப்படின்றது சொல்லி பாராட்டுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்நிய தேசவாசம் கிடைக்கும். அங்கே அவங்க மூலிமா நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கும். கண்டிப்பாக விருச்சிகராசிக்காரங்களுக்கு எங்கேயுமே போனாங்க அவங்க எப்பவுமே ஒரு மாதிரி டைப் தான் விருச்சிகராசிக்காரங்க. எங்கே போனாலுமே நம்மளுக்கு அது சரியில்லை இது சரியில்லை இப்படி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு தனியம்மையிலே இருப்பாங்க, ஏகாந்தமாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த ஏதோ கோயில் போனால் அந்த சாமிகிட்ட வேண்டிட்டு வந்திருப்பாங்க, அது மறந்துருப்பாங்க. அது இப்போ ஞாபகம் வந்து அந்த வேண்டுதலோ பிரார்த்தனையோ சரி நிறைவேற்றிங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். கடன் வச்சுக்கூடாது இல்லையா? அது மக்கள்கிட்டே மனுஷால்கிட்டே கடன் வைக்கக்கூடாதுன்றாங்க. அப்போ தெய்வத்திற்கு கடன், வேண்டுதல் பிரார்த்தனைன்றது நம்ம கடன் வைக்கிற மாதிரி தான். அந்த கடனை எப்படி தீர்க்க முடியும்? அந்த வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேற்றினா தான் அந்த கடன் தீரும். அதுதான் தெய்வ கடன் சொல்லுவாங்க. தெய்வ கடன்னா என்ன? இந்த வேண்டுதல் பிரார்த்தனை தான் தெய்வ கடன். அப்போ அது தீர்க்கப்படும். அது மாதிரி பண்ணிவிடுங்க. இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் நல்லது தான் நடக்க போகுது. ஏன்னா ராசியாதிபதி செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்குரியவனும் அவர் தான். அதனால் வந்து இது இல்லாமல் நல்ல பயிர் வளர்ச்சி, விவசாயம் பண்ணுறவங்களா இருந்தால் நல்ல செழிப்பான வளர்ச்சி கிடைக்கும். அது மூலிமா லாபங்கள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி பண்ணி சம்பாதிப்பீங்க. நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. உங்கள் பேர் வந்து நிலைநிறுத்தப்படும்.
அது நீங்கள் எவ்வளோ ஏழ்மையில் இருந்தாலும் திறமையை வந்து உங்கள் வெளிப்படும். இந்த அது முன்னாடி காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலும் ஏற்றமாக தான் இருக்க போகுது செவ்வாய் பயிற்சி. இது இல்லாமல் அவர் இருக்கிற இடமும் சரி, பார்வைப்படும் இடம் நல்லாவே நல்லா தான் இருக்குது. இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஆறுபடை வீடு முருகர் கோயில் போயிட்டு வரணும். இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஆறுபடை வீடு முருகர் ஒரே இடத்துல கூட இருக்குது சென்னையில், அதையும் போயிட்டு வரலாம். இல்லை ஆறுபடை வீடு முருகர் ஒரே டூரில் போயிட்டு வரலாம். இல்லைன்னா தனித்தனியாக கூட போயிட்டு வரலாம். எப்படி வேணாலும் போகலாம். அது அப்படிப்பட்ட முருகரும் இங்கே இருக்காங்க. அந்த மாதிரி முருகர் பேர் கொண்ட முருகரையும் நீங்கள் வழிபடலாம். எல்லாமே ஒரு உங்களுடைய சாய்ஸ் தான். என்ன ஒன்று, 6 முருகர் பார்த்துட்டு வரணும், 6 கோயில் போயிட்டு வரணும், முருகர் கோயில் 6 போடணும், அவ்வளோதான். அப்படி மாதிரி போயிட்டு வாங்க, விளக்கேற்றி வழிபடுங்க, முருகருக்கு வந்து நேர்த்தி கடன் பண்ணுங்க. காவடி பெரும்பாலும் முருகருக்கு காவடி பிடிக்கும். அந்த காவடியில் எந்த காவடி உங்களுக்கு பிடிக்குமோ அதை வேண்டி நான் நிறைவேற்றுறேன்னு சொல்லுங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அந்த இறை பரிகாரமாக சொல்லப்படுது. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும்போது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய தானியங்கள், இப்போ சுண்டல் பாருங்களேன், இப்போ பிரசாதம் கொடுக்குறோம் இல்லையா, உணவுகள் கொடுப்பாங்க, அது இல்லாமல் சுண்டல் வகையில் கொடுப்பாங்க பாருங்கள். அந்த மாதிரி பருப்பு வகையில் சுண்டல் அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். சுண்டல் வகையில் நிறைய பண்ணி நிறைய தான தர்மம் பண்ணலாம். பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு, வயதானவங்களுக்குலாம் அந்த சுண்டலை விரும்பி சாப்பிடுவாங்க. அது சாப்பிட்டாலே போதுன்னுவாங்க, பசி அடங்கிச்சுன்னுவாங்க. அது மாதிரி சுண்டல் வகையில் தான தர்மம் பண்ணலாம். உணவு பரிமாறம் பண்ணலாம், சூடான உணவுகள் பரிமாறம் பண்ணலாம். அது இல்லாமல் இந்த தேநீர், காஃபி சொல்கிறோம், அது கூட வாங்கி கொடுக்கலாம், தான தர்மம் பண்ணலாம். நிறைய இடத்துல கொடுத்துன்னு இருப்பாங்க. அவங்களுக்கும் அங்கே வந்தாங்கன்னா அவங்களுக்கும் கொடுங்க, தவறு கிடையாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி ரொம்ப ஏற்றமாக தான் இருக்க போகுது. அதனால் நான் சொன்ன இந்த இறை வழிபாடு, பரிகாரங்கள், தான தர்மங்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம். தொடர்ந்து செய்யலாம். இந்த செவ்வாய் பயிற்சி தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. எப்பயுமே தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. ஏன்னா உங்களுக்கு வந்து எப்பயுமே ஒரு வித ஏக்கம் இருக்கும், ஒரு வித விரக்தி இருக்கும் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அதனால் அவங்க நல்லா வரணும்னா இந்த மாதிரி ஆன்மீகத்தில் முழு நேரம் ஈடுபடணும். அந்த ஆன்மீகத்தில் உள்ளவங்களுடைய தொடர்பு வச்சுக்கணும். அவங்களோட ஆலோசனை கேட்டு நடக்கலாம். கூடிய விரைவில் நீங்களே கூட ஒரு ஆன்மீகவாதியாக கூட மாறிடுவீங்க. அது மாதிரிலாம் சொல்லப்படுது. அதனால் செஞ்சுட்டு வாங்க. கெட்ட வழியில் போகாங்க, தீய வழியில் போகாதீங்க, தீய நட்பை விலக்கிடுங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலன் எல்லா நாளும் பெற்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.